பணம் என்னடா பணம், எல்லாமே பணம்தான், அது இல்லாமல் வேறு இல்லை. மனிதரில் சிலரை ஆட வைப்பதும் பணம்தான். மனிதனை ஆணவம் கொள்ள வைப்பதும் பணம்தான். மனிதனை அடக்கி வைப்பதும் பணம்தான். மனிதனை தினம் தினம் ஆளுவதும் பணம்தான். மனிதனை வீழ்ந்திட செய்வதும் பணம்தான். உயர்ந்தவன் என சொல்ல வைப்பதும் பணம்தான். மற்றவர்களால் தாழ்ந்தவன் என பேசுவதும் பணம்தான். கடன்காரன் என சொல்ல வைப்பதும் பணம்தான். வசதியானவன் என சொல்ல வைப்பதும் பணம்தான். ஏழை என்று சொல்ல வைப்பதும் பணம்தான். பணக்காரன் என சொல்ல வைப்பதும் பணம்தான். மனிதனை தலைகீழாக நடக்க வைப்பதும் பணம்தான். பணம் சேர்ந்தவுடன் ஒரு சிலரை ஆடாத ஆட்டம் ஆடவிட்டு குப்புற மனிதனை விழ வைப்பதும் பணம்தான். அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவதும் பணம்தான். பொறாமையில் வஞ்சம் தீர்ப்பதும் பணம்தான். ஆக மொத்தம் எல்லாமே பணம் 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 தான். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.